போற்றியோம் நமஷிவாய அருள்மிகு அம்பலமான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்க பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையொருளை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள் திருமறைமுற்றுவதல் தாண்டக விண்ணப்பம் அன்னம்பாழிப்பு ஆகியவற்றிலும் இன்று சாந்தலிங்க பெருமானால் பாடப்பட்ட தலங்களில் ஒன்றாகிய அவிநாசி தலத்தினுடைய திருக்கோயில் திருக்குட நின் பெருவிழா நடைபெறுகிறது அதிலும் கலந்து கொண்டும் உதகை அதினத்தில் மாலையில் பைரவருடைய தேய்விரை அட்டமை வழிபாடு நடைபெறுகின்றது இரவு நடைபெறும் அந்நிகழ்விலும் விழும் கலந்து ஒருவர்களும் திருவர்களும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம் காவாய் கனக திரளே போற்றி கைலை மலையானே போற்றி போற்றி தன்கடனடி ஏனையும் தாங்குதல் கடன் பணி செய்து இடப்பதே இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே பித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம் உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம் உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம் திருச்சிற்றம்பலம்